அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிலும் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாராத பண வரத்து இருக்கு. உடல் ஆரோக்கியம் பெறும். உழைப்பு வீணாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவு உண்டாகலாம். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது உங்களுக்கு எடுபடாமல் போகலாம். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம் பூமி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. வரவேண்டிய பணம் வந்து சேரும். மேல் இடத்துல இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி இருவரும் பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும் வகையில் இருக்கு. பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையிற்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு பெரியோரின் ஆலோசனையின்படி செயல்படுத்துவது நல்லது. மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பகைவரின் தொல்லைகள் குறையும். நீதிமன்றத்தில் இதுவரை இருந்த உங்களுக்கு வழக்குகள் முடிவடையும். உங்களுடைய சொத்துக்கள் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் சிறந்த வருமானம் பெருகும். பணம் வகையில் உங்களுக்கு கையில் சரளமாக புலரக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக சிறப்பான நாட்களாக அமைய மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை விநாயகர் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது.
அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய உங்க மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. புதிய நண்பர்களின் நன்மை உங்களுக்கு பாராட்டு பெறும் வகையில கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில முன்னேற்றங்களை காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களின் கவன சிதறல் காரணமாக படிப்புல உங்களுடைய ஆர்வம் குறையும். எனவே ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை நீங்க பெறலாம். சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்துல துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துல நீங்கள் முயற்சி செய்வது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகள் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆயினும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளின் பணம் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரத்துல எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகும். சிலருக்கு குழந்தைகள் மூலம் தொல்லைகளும் அவமானங்களும் கூட ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த வாரம் சிலர் தங்கள் வசிப்பிடங்களை மாற்றக்கூடியதாக இருக்கு. அடிக்கடி வீடு மாறுவாங்க. பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பயணத்தின் போது கைப்பொருள் தொலைந்து போக நேரலாம். சட்டவிரோதமான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கணக்கு வழக்கங்களை சரியாக வைத்து கொண்டால் அரசாங்கத்துல தொல்லைகள் வரும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. யாரிடமும் நீங்கள் கை நீட்டி பெறுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் காவல்துறையிடம் சிக்கி அவமானப்பட நேரிடலாம். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக பெருமாளை பூஜித்து வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதால நண்பர்களுக்காக நீங்கள் தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. அனாவசியமாக கோபத்தின் மூலம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாற்றக்கூடியதாக இருக்கு. மனைவியிடம் மனமிட்டு பேசுங்கள். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும்.
செவ்வாய் பன்னிரெண்டு ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகளை வாங்கலாம். கட்டுமான தொழில் உங்களுக்கு சிறப்பாக நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. புதன் இரண்டு மூன்றாம் வீட்டில் இருக்காரு. வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்கு கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு சின்ன தேகம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்துல கவனமாக இருங்கள். உத்தியோகத்துல இடமாறுதல் உண்டாகலாம். சுக்கிரன் மூன்று நான்காம் வீட்டில் இருக்காரு. மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியரின் பாராட்ட பெறுவாங்க. ஜவுளி கடை தொழில் சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்கள். மனைவி மக்களின் ஆதரவு உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை பெற்றுத்தரும். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பாங்க. வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. கேது நான்காம் வீட்டுல இருக்காரு. பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு உற்சாகத்தை பெற்றுத்தரும். சொத்து நிலம் சம்பந்தமாக வழக்குகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒரு சிறப்பான நாட்களாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். தொழில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் பெறுவதற்கு சற்று கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். நீங்கள் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுப்பது நல்லது. மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ பெருமாளை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொருளாதார நிலை நல்லபடி இருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடந்த சில நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் ஏற்படும். அடிக்கடி ஏற்படும் எதிர்பாராத அலைச்சல்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்கள், உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்குவாங்க. அவர்களால் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை செல்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்றாலுமே இதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை காரணமாக உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலைகள் உண்டாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களின் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.